திமுக கூட்டணி கட்சிகள் இடையே பெரும் சிக்கல் நிலவி உள்ளது. ஒவ்வொரு கட்சியும் புது புது பிரச்சனைகளை உருவாக்கி திமுக தலைமைக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2021 தேர்தலில் 6 இடங்களில் போட்டியிட்டு 4 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் இப்போது தங்கள் தொண்டர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற 25 இடங்கள் வரை கேட்கிறது. இது திமுகவின் சொந்த இடங்களை குறைக்கும் என்பதால் கூட்டணியில் பதற்றம் உருவாகியுள்ளது. அதேபோல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 2017இல் திமுகவுடன் கூட்டணி வைத்த போது ஒரு மாநிலங்களவை இடம் பெற்றிருந்தாலும் இப்போது அதிக இடங்களையும் தனி சின்னத்தில் போட்டியிடும் உரிமையையும் கோருகிறது. இது கூட்டணியில் நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி திமுகவின் தலைமைத்துவத்தை கேள்விக்கு உட்படுத்துகிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் KS அழகிரி செப்டம்பர் 18, 2025 அன்று பேசிய கருத்துகள் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளன. அவர் கூட்டணியில் இடங்கள் மட்டுமல்ல, ஆட்சியில் அமைச்சர் பதவிகள் உள்ளிட்ட அதிகார பங்கு வேண்டும் என்று வலியுறுத்தினார். திமுக தங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு வெறும் இடங்களை மட்டுமே கொடுத்து அதிகாரத்தை முழுவதும் தனியாக வைத்திருப்பதாகவும் இது நியாயமற்றது என்றும் கடுமையாக விமர்சித்தார். இந்த கருத்து கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளிடையே அதிருப்தியை தூண்டி திமுகவின் கூட்டணி ஒருங்கிணைப்பை பலவீனப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த மோதல்கள் திமுகவின் மாநிலத்தில் சுயாட்சி என்ற கொள்கையை மீறுவதாகவும் கூட்டணியின் ஒற்றுமையை சிதைப்பதாகவும் உள்ளன. ஒவ்வொரு கட்சியும் தனது நலனை முன்னிறுத்தி இடங்கள் மற்றும் அதிகாரத்திற்கு அழுத்தம் கொடுப்பதால் திமுகவின் தலைமைத்துவம் சிக்கலில் உள்ளது. இந்த உட்பூசல்கள் தொடர்ந்தால் கூட்டணியின் பலம் குறைந்து எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பு ஏற்படலாம். இது திமுகவுக்கு எதிரான அரசியல் சூழலை மேலும் சிக்கலாக்கும்.